பதையே ஹர ஹர மகாதேவா. எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். திருச்சியில் நாளைய தினம் கற்கொடி கும்பாபிஷேகம், எங்கள் ஆதீனத்தினுடைய திருக்கோயில் அது. அதற்காக இங்கே இன்றும் நாளையும் கருத்தரங்கு இருக்கிறது. நான் ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு முன்னாலேயே அம்மையாரிடம் சொன்னபோது, அன்றைய தினம்தான் எங்களுடைய முற்றோதல் இருக்கிறது என்று சொன்னார்கள். நானே விருப்பப்பட்டு அந்த முற்றோதலில் வந்து ரெண்டு வார்த்தை சொல்லுகிறேனே என்று நானே விருப்பப்பட்டு கேட்டேன். நான் கேட்டேன், எத்தனை பேர் வருவார்கள் என்று. இதோ முற்றோதல்னால் முப்பது நாற்பது பேருன்னு நினச்சிக்கிட்டு காலையில் உள்ளே வந்து நுழைகிற போது எனக்கு நுழைவதற்கே இடமில்லாத அளவுக்கு இங்கே பெரும் அடியார் கூட்டம் வந்திருக்கிறது. நான் வியந்து போனேன். நான் அவர்கள் அனுபவத்தை சொல்ல சொன்னார்கள். இந்த முற்றோதலை நான் இதுவரை ஒரு முப்பது நாற்பது முற்றோதலில் போய் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்படி பெரும் திரளாக வந்து முற்றோதல் பண்ணுவதை நான் இங்கு தான் பார்க்கிறேன். அந்த முற்றோதலிலே ஒரு குறிப்பு என்னவென்றால், நான் இங்கு பார்த்தது, அம்மையார் அவர்கள் உங்களிடம் அவ்வளவு ஈடுபாட்டோடு அதை செய்திருக்கிறார்கள். ஒரு காரியத்தை செய்கிற போது அதில் ஈடுபாடு இருக்க வேண்டும். ஈடுபாடு ஒன்றி இருந்து நினைவுங்கிறார். அந்த ஒன்றி இருத்தல் வேண்டும். நாம் எதில் ஒன்றி இருக்கிறோமோ, ஒன்றி இருந்தபோது சூழ் உலகம் தெரியாது. நியூஸ் பேப்பர்லேயே நமக்கு சுவாரஸ்யமான அந்த செய்தியை படிக்கிற போது உள்ளேருந்து கூப்பிடுவாங்க, என்னங்க அவங்கள தானே காதில் எத்தனை தடவை கூப்பிடுறது. அப்போ அந்த செய்தியில் ஒன்றி இருந்து நினைவுங்கள். நினைத்தால் அப்படின்னு கேட்டான், உந்தமக்கு ஊனமில்லைன்னு. அதுபோல் இந்த முற்றோதலிலே ஈடுபாட்டோடு நீங்கள் செய்கிறத பார்த்து நான் வியந்தும் மகிழ்ச்சியும் பண்ணேன். அதுக்கு அம்மையார் அவர்களுடைய மிக பெரும் முயற்சி, அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். திருமந்திரத்துக்காகவே தன்னை அர்ப்பணித்தவர்கள். இல்லை, அவர்களுக்கு திருமந்திர வாரிதின்னு ஒரு பட்டம் கொடுக்கலாம். அதனால் அவங்க பண்ணின பணியிலேயே மூவாயிரம் பாட்டுக்கும் உரை எழுதியிருக்காங்க தெரியுமா? அந்த நூல் வெளியில் வந்திருக்குது. மணிவாசக பதிப்பகத்தால் மூவாயிரம் பாட்டுக்கு உட்கார்ந்து எழுதணுமே, என்னாலாம் பத்து பாட்டுக்கு எழுத முடியாது. உட்கார்ந்து எழுதி அதை வெளியிட்டு இருக்கிறார்கள். அது சைவத்துக்கு கிடைத்த பெரிய பேர் அது. ஆகையினாலே இந்த காலையில் வந்து அடியார்கள் கூட்டத்தை பார்த்து நான் வியந்து போனேன். அந்த மாதிரி இடத்துல பேசுறதுக்கு எங்களெல்லாம் கேட்கணுமா? நான் அம்மாவோட கேட்டேன், எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு கேட்டேன். முற்றோதல் பண்ணிகிட்ருக்கு, ஏழு மணிக்கெல்லாம் எல்லாருக்கும் டிஃபன் கொடுக்கணும், அதை ஞாபகம் வச்சுங்கன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அருமையான அடியார் கூட்டம். அடியார் என்றால் யார் என்று சேக்கிழார் சொல்கிறார். அடியார்னா யார், தொண்டு செய்பவர்னா யார்னு சேக்கிழார் சொல்கிறார். ஆரம் கண்டிகை, எல்லா கழுத்துலேயும் உத்திராட்சம் இருக்குது. ஆரம் கண்டிகை, ஆடையும் கந்தையே. இந்த கந்தைங்கிற சொல்லு பின்னாலே பிஞ்சு போன உடைன்னு வந்துருச்சு, தப்பு. சேக்கிழார் அதையா சொல்லுவார்? ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையேன்னா எளிமையான ஆடைன்னு அர்த்தம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு புடவை முந்நூறுரூவாயிலும் இருக்குது, மூணு லட்சத்துலேயும் இருக்குது. சமீபத்தில் ஒரு ஆறு லட்சம் ரூபாய் புடவையை பார்த்தோம் வெளியில், நம்ம நாட்டிலேயே ஒரு கல்யாண பொண்ணு, இந்த டாட்டா குழுமத்தில். அதனால் ஆடை எளிமையான ஆடை. ஆரம் கண்டிகை ஆடையும் கந்தையே பாரம் ஈசன் பணியலாது ஒன்றில்லை. அவனுடைய பணிதான்ப்பா என் தலையிலேயே இருக்குது, வேற எதுக்கு இடமில்லைங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை போட்டார், பாரம் ஈசன் பணியலாது ஒன்றால் ஈர அன்பினர். அது என்ன அன்பிலேயே ஈர அன்பு? அன்பு ஈர அன்பு. என் மகன் மீதும் என் மகள் மீதும் வைக்கிற அன்பு சாதாரண அன்பு. உயிர்கள் மாட்டு வைக்கிற அன்பு ஈர அன்பு. எல்லா உயிர் மீதும் ஈர அன்பினர், யாதும் குறைவிலர். கடைசி வரி போட்டார், வீரம் என்னால் விளம்பும் தகையதோன்னார். அடியார் இலக்கணத்தில் அடியார்களுக்கு ஏது வீரம்? கத்தி எடுத்துட்டு போறதா? அவர்களுக்கு வீரம்ங்கிறது உறுதின்னு அர்த்தம்.
தன் புலன்களை வெல்லுதல்னு அர்த்தம். யார் ஒருவன் தன் புலனை புலன்களை வெல்றானோ அவன் தான் வெற்றி பெற்றவன் அவரான். வெல்ல முடியுதா? நாக்கு சுவையை வெல்ல முடியுதா? காதால கேட்கறத வெல்ல முடியுதா? நாக்குச்சுவையை வெல்லவே முடியாது. அது நம்ம நம்ம நாட்டு நாக்குச்சுவை இருக்குதே, சாப்பிடும் போதே சொல்ல ஒரு உப்பு குறையுது. ஏன் குறைஞ்சா என்ன? ஒரு உப்பு குறையுது, சாப்பிட்றோம் இல்லையா? வென்றது நாக்கு. ஆகவே வீரம் என்னால் விளம்பும் தகையதோ அந்த அடியார்களுடைய இலக்கணத்தின்படி எல்லா அடியார்களையும் இன்னைக்கு நான் பார்த்தேன். சேக்கிழார் சொன்ன அடியார்கள் இங்கு தான் பார்க்கிறேன் என்று சொல்லி, திருமந்திரம் நமக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம். நினைச்சு பாருங்க, ப ஆறு ஏழாம் நூற்றாண்டு சூழ்நிலையில் ஒரு பதினெட்டாயிரம் சொச்சம் பாடல்கள், திருமுறை அத்தனையும் ஒரு பதினெட்டாயிரம் சொச்சம் பாடல்களை இருபத்தி ஏழு அருளாளர்களும் அருளி இன்றளவும் நமக்கு கையில் கிடைக்குதுன்னு சொன்னால், எழுதுனது ஓலையில் தான் எழுதுனாங்க, ஆணியால் தான் எழுதுனாங்க. அப்போ பேப்பர் கிடையாது. ஓலையில் எழுதப்பட்ட ஆணியால் எழுதப்பட்ட பதினெட்டாயிரம் சொச்சம் பாடல்களும் இப்போதான் இந்த மாதிரி முசைத்தரையெல்லாம், அப்போல்லாம் சாணி மெழுகின தரை தான், வச்சா மறுநாள் போயிடும். அப்படிப்பட்ட தரை எந்தவித உபகரணமும் சாதனமும் இல்லாத நாட்களில் எழுதிய பதினெட்டாயிரம் சொச்ச பாடல்களும் இன்னைக்கு நமக்கு கிடைச்சி கையில் கிடைச்சிருக்குன்னா அது பெருமான் திருவருளினாலே தானே இதை கிடைச்சது இல்லையா? வேற எப்படி நமக்கு கிடைச்சிருக்கு? அதனால ஒரு குறிப்பு உண்டு, சீக்கிரம் சொல்லிடுறேன். மூவர் முதலிகள் எழுதிய ஏழு திருமுறை வரைக்கும் தில்லையிலிருந்து எடுத்ததாக ஒரு வரலாறு இருக்கு. நம்பியாண்டார் நம்பிகள் ராஜராஜனின் துணையோடு எடுத்ததாக வரலாறு இருக்குது. இதை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அங்கேருந்து மூவர் முதலிகள் எழுதிய தேவாரத்தை ஏழாம் திருமுறை வரை நம்பியாண்டார் நம்பிகள் ராஜராஜனுடைய துணையோடு சிதம்பரத்திலிருந்து எடுத்தார்கள். இந்த படியை எடுத்தார்கள். என்ன ஒரே கேள்வி கேட்டாங்க, எடுத்ததெல்லாம் ரைட்டு, கொண்டு போய் வச்சது யாருன்னு கேட்டாங்க. ரைட்டு தானே? கொண்டு போய் வச்சது யாரு? ஏழு எடுத்தார்கள். எப்போ வச்சாங்க? யார் வச்சாங்க? என்ன வச்சாங்க? எப்படி வைக்க முடியும்? அவர் பெரிய கேள்வி. இதுக்கு ஆராய்ச்சி பண்ணி கல்வெட்டெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒருத்தர் எழுதியிருக்கிறார். ஒன்றுமில்லை, ஒரு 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 தலத்துக்கு போனால் ஞானசம்பந்தர் நான் திருநள்ளாருக்கு போகிறார், போகமார்ந்த பூன்முளையால் என்கிற அந்த பாட்டை பாடுறார். பாடின உடனே அங்கே இருக்கிற அடியார்கள் அதை மூன்று பதி படி எடுத்தார்கள். ஓலையிலேயே ஓலையிலேயே அந்த மூன்று படி எடுத்தார்கள். அந்த மூன்று படியில ஒரு படியை அந்த ஒரு படி உட்காருங்கம்மா, ஒரு படியை அந்த தளத்தில் இருக்கிற அடியார்களுக்கே கொடுத்து பாராயணம் பண்ண சொன்னாங்க. ரெண்டாவது படியை அதுக்கப்புறம் எங்கெங்க ஞானசம்பந்தர் போனாரோ அங்கெல்லாம் சுமந்து கொண்டு போனார்கள். மூன்றாவது படியை எந்த சாதனமும் இல்லாத காலத்தில் அடுத்து அடுத்து இருக்கிற தளத்தில் இருக்கிற அடியார்கள் வழியாக தில்லையிலே கொண்டு வந்து சேர்த்தார்கள்ங்கிற ஒரு வரலாறை நம்ம கல்வெட்டிலேருந்து புரிஞ்சுக்கிட்டோம். அப்படிதான் தில்லையில வந்து சேர்ந்தது என்று இருக்கு. அதுக்கெல்லாம் எடுத்துக்காட்டே இருக்குது. சுமந்து கொண்டு சென்றார்கள் எப்படி தெரியுது? அனல்வாதம் புனல்வாதத்தில் எடுத்தார்ல ஞானசம்பந்தர் பதிகத்தை எடுத்தார்ல. அப்போ எந்த பதிகம் வந்தது? திருநள்ளாற்று பணிகிறது தானே போகமார்ந்த புன்முனையால் வந்து எங்கே பாடினது? திருநள்ளாறுல பாடினது. அனல்வாதம் புனல்வாதத்தில் வருதுன்னு சொன்னா சுமந்து தானே வந்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் பச்சை பதிகம்னு பேரு. நம்ம பெருமான் இருக்கானே, தீங்கை தீங்கை அகற்றுவதோடு மட்டுமல்ல, அந்த தீங்கையெல்லாம் நன்மையாக ஆக்கி தருகிற ஆற்றல் நம்ம சிவபெருமானுக்கு தான் உண்டு இல்லையா? ஆகையினாலே அப்படிப்பட்ட பன்னெண்டு திருமுறைகளும் நமக்கு வந்து, நான் கூட சொல்றது, பன்னெண்டு திருமுறையையும் அருளி அருளாளர்கள் இருபத்தி ஆறு பேர். நான் தப்பாக சொல்கிறேன்னா இருபத்தி ஏழு பேர், நான் ரைட்டாக தான் சொல்கிறேன். இருபத்தாறு பேர். ஒன்றும் இல்லை, மேலேருந்து பெருமான் பார்த்தா கைலாயத்திலேருந்து இந்த இருபத்தாறு பேருக்கும் உள்ள பேரும் பெருமையும் புகழையும் பார்த்துட்டு இவங்களோட ஒருத்தராக இருந்தால் தான் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு கையில் இருந்த ஒரே ஒரு கடிதம், திருமுக பாசனம், மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பால் நிற வரி சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாய் மன்னிய சிவன் ஞான் என்ற ஒரே ஒரு லெட்டரை கொண்டாந்து பதினோராம் திருமுறையில் முதல் பாட்டா சொருவி இருபத்தி ஏழாவது ஆள் நாயா, அதில் நானும் ஒருத்தன் யான்னு பெருமை பெற்று கொண்ட ஒரு திரு பெருமை உடையது நம்முடைய திருமுறை. அப்படிலாம் அதில் பத்தாம் திருமை பத்தாம் திருமுறையும் ஏழாம் திருமுறையும் வித்தியாசமான முறையில் நமக்கு கிடைத்திருக்கிறது. பத்தாம் திருமுறை திருமந்திரத்தில் மூன்றே செய்தி ஒன்று சொல்கிறான். ஒன்று, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழிபாடு ஸ்பிரிட் ஆகிட்டு கிடக்கு. எதை எதை வழிபடுறான்னே தெரியல. வழிபாடுங்கிறது எதை எதை வழிபடுறாங்கன்னே தெரியல. நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லப்போனால், நம்ம சிவன் கோயிலில் ஏதோ ஒரு கோயிலில் பாபா படத்தை கொண்டாந்து வச்சுட்டாங்களாம்.
பாபா படத்தை அந்த சேலம் பக்கம் அப்படி கொஞ்சம் வைப்பான், அதுக்கப்புறம் சிலை வைப்பான், அதுக்கு ஒரு சன்னதி வைப்பான், இப்போ பாபா கோயில் ஆக்கிடுவான் அதை. இந்த பாபாவை பற்றி ஒன்றும் சொல்ல, நம்ம கோயிலினுடைய தனித்துவம் இருக்குது இல்லையா? அதனால் வழிபாட்டில் ஒரு தனித்துவமான ஒற்றை சிந்தனையை இவர் தான் சொல்கிறார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அரிதீட்டி சொல்றார், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அது ஏன் சிவனோடு ஒக்கும் தெய்வம் இல்லைன்னு சொன்னா போறாதா? அது என்ன தேடினும் இல்லைன்னாரு? ரெண்டு பேரும் தேடுறான், இன்னை வரைக்கும் கிடைக்கல. மேலே போய் கேட்டான்ல, இன்னைய வரைக்கும் அவனுக்கு கிடைக்கல. ஒன்றும் இல்லை. அதில் இன்னொரு சூட்சமாக இருக்கு. சிவபெருமானை நான் பார்க்கிறேன்னு நீங்கள் போய் தேடி போனால் கட்டாயம் வரமாட்டான். இருந்த இடத்திலேருந்து எப்படி வர வைக்கலான்னு சொன்னது திருமூலர். உள்ளம் பெருங்கோயில். பெருமானை தேடி நாம போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம சமயத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய தாராளம் என்னன்னு கேட்டால், அவனை தேடி நம்ம போக வேண்டியல, யார் வீட்டுக்கு போகலான்னு அவன் காத்துக்கிட்டு இருக்கிறான். வரும்படியா பண்ணா போறோம். நம்ம இல்லங்கள் தோறும் எழுந்தருளும் பெருமான் சொல்றாங்க. அவன் இந்த டால்ஸ்டாய் ஒரு கதை எழுதினார் ஒரு பக்கத்தில். ஒரு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன். பெரிய கடவுள் நேராக வந்துட்டார் கீழே வந்து பெரிய பணக்கார வீட்டுக்கு போய் நான் தான் கடவுள்னாரு. அவன் சொன்னான், உன்ன மாதிரி நம்ம ரொம்ப ஆள் வந்துட்டான், வெளில போன்ட்டான். படித்தவன் வீட்டுக்கு போய் நான் தான் வந்திருக்கேன்னாரு. நீ படித்த கடவுளுங்கிறதுக்கு ஐடி ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டான். வெளியில் வந்துட்டார். மூணாவது ஆள் ஒருத்தர் தொண்ணூற்றி தொண்ணூறு வயசு, செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்காரு. போர்த்திட்டு குடிசை ஓட்டை ஓட்டையாக இருக்குது. இப்போ தைச்சாதான் ராத்திரி சாப்பிட்லாம். செருப்பு தே உள்ளே போய் கிடுகிடுன்னு கடவுள் உள்ளே போய் உட்கார்ந்தாரு. நான் தான் கடவுள் வந்திருக்கேன்னு சொன்னார். அந்த செருப்பு தைக்கிறவர் சொன்னார், நீ உள்ளே வரும்போதே கடவுள் எனக்கு நல்லா தெரியும், உட்காரு, டீ சாப்பிட்றியான்னு கேட்டார். இருங்க வரேன். கடவுள் கேட்டார், ரெண்டு பையன் நம்பலை, பணக்காரன் நம்பலை, படித்தவன் நம்பலை, நீ உள்ளே வரும்போது நம்பிட்டிய எப்படின்னு கேட்டார். அந்த பெரியவர் சொன்னார், என் நிலைமையை பார்த்தில்ல, இப்போ செத்தாதான் சாப்பாடு, ஓட்ட ஓட்டையாக இருக்குது, என் நிலைமையை பார்த்தில்ல, என்னை தேடி இந்த அளவுக்கு சுதந்திரமாக உள்ளே வர்றது கடவுளை தவிர யார் வர முடியும்? நீ தான் வந்திருக்கிற, நீ தான் வர முடியும். அதனால் நம்ம பெருமானின் இல்லங்கள் தோறும் எழுந்தருளும் பெருமான் நம்புறவனுக்கு வருவான். அதனால சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னார். அடுத்த வரி எதுக்கு அதுலையே அவனோடு ஒப்பாருங்க யாரும் யாவரும் இல்லைன்னு. முதல் வரி போட்டால் போருமே, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னு சொன்னால் போருமே. அது ரெண்டாவது வரி எதுக்கு அவனோடு ஒப்பாருங்க யாரும் இல்லைன்னு? திருமூலருக்கு தெரியும், ரொம்ப பேர் நான் தான் சிவபெருமான்னு வருவான்னு தெரியும், நம்பிடாதீங்கன்னாரு. சில கம்பெனியில் போட்டிங்கன்னா அந்த கம்பெனியில் எங்களுக்கு கிளைகள் எங்கும் கிடையாதுன்னு போடுவான்.